வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இந்த நாளில் எனதிந்த ஆசைகளை பெற்றுக்கொள்ள வந்துள்ளாயல்லவா? இதோ இன்னும் சில நாட்களில் உன் வாழ்வில் ஏற்படும் அனைத்து மாற்றங்களையும் இப்போது அறிந்து கொள். இத்தனை காலங்கள் நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து தவிக்கிறாய். எவையெல்லாம் உனதாக இருந்தனவோ அவையெல்லாம் உன் கை நழுவி பிறரின் வசமாயின. எதையெல்லாம் நம்பினாயோ அவையெல்லாம் உன்னை கைவிட்டன. எதன் மேல், எவர் மேல், எதன் பொருட்டு நம்பிக்கை வைத்திருந்தாயோ அந்த நம்பிக்கைகளும் வீணாக போயின. இது எனக்கானது, என் சொத்து என்று எதன் மேல் அபார நம்பிக்கை வைத்திருந்தாயோ அதுதான் இன்று உன்னை விட்டு சென்றுள்ளது. இப்பொழுது நிராயுதபாணியாக நிற்கிறாய். இதுதான் உன் நிலை. இது உன் இப்போதைய நிலை மட்டுமே. இதுதான் கடைசி நிலை என்று நான் கூறவில்லை. நீ எப்படி ஜெயிப்பாய் என்று பல பேர் உன்னை கேலி செய்யலாம். இதுதான் உன் கதி, இதுதான் உன் விதி. இதிலிருந்து மேல முயற்சிக்காதே, எல்லாம் வீணாகிவிடும் என்று பலர் உன்னை பின்னோக்கி இழுத்துச் செல்லலாம். ஆனால் நீ பயப்படாதே, நீ கலங்கி நிற்காதே. ஏனென்றால் உன் பின்னால் உனக்கு அரணாக எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய சக்தி உடைய உன் அப்பா நான் இருக்கின்றேன். எல்லாமே, இதுவரை நடந்த எல்லாமே பழைய சோறு. நானோ உனக்கு புதியதாக சமைக்கப் போகின்றேன். உன்னுடைய பசியாற்றப் போகிறேன். இப்படி நீ சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது செல்லமே. கலங்காதே, எல்லாவற்றையும் நான் மாற்றி தருகிறேன். எல்லா சூழல்களையும் உனக்கு சாதகமாக்கி தருகின்றேன். கூடிய விரைவில் உன் மனம் நிறைந்து எனக்கு நன்றி சொல்ல போகிறாய். இன்னும் எத்தனை காலங்கள் இந்த வார்த்தைகளை நம்பி காத்திருப்பது என்று நீ சலித்து கொள்வது கூட எனக்கு கேட்கிறது. இதோ இப்பொழுது உனக்கு வரமாக கூறுகின்றேன். இன்னும் சில நாட்களில் உனக்கான ஏதோ ஒரு நல் மாற்றத்தை நீ உணர்வாய். ஏதேனும் ஒரு நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். நீ காத்திருக்கும் பல விஷயங்களிலிருந்தும் நேர்மறையான செய்திகள் உன்னை வந்தடையும். இந்த நாளில் சிறு சிறு சஞ்சலங்களோடு உன் மனம் பதைபதைத்து கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று காலம் அவகாசமாக மன நிம்மதியாக என்னிடம் பிரார்த்தனை செய்வாய். என் ஆரத்தியின் போது கூட உன் மனம் என்னிடம் இல்லை. உன் பிரச்சனைகளை சுற்றியே சுழன்று கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னும் சில நாட்களில் நீ என்னை மனதார மனமுருகி பிரார்த்திக்க போகின்றாய். சஞ்சலமில்லாத மன அமைதியுடனும் மன நிம்மதியுடனும் தெளிவான மனதுடனும் என் ஆரத்தியை காண்பாய். எனதிந்த ஆசிகளை பெற்றுக்கொண்டு இனி எந்த பயமும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பாய். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.